Praise the Lord. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய் என்று சொல்லி ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தில் தேவன் ஆபிரகாமை ஆசீர்வதிக்கிற ஒரு வார்த்தையை நாம் அங்கே வாசிக்கிறோம். தேவன் சொன்னபடியே ஆபிரகாமையும் ஆசீர்வதித்தார். ஆபிரகாமோடு கூட லோத்தும் இருந்தபடினாலே அவனையும் ஆசீர்வதித்தார். இருப்பினும் இரண்டு மந்தை மேய்ப்பவர்களுக்குள்ளே வாக்குவாதம் உண்டானது. உடனே அதை அறிந்த ஆபிரகாம் பதிமூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் லோத்தை நோக்கி, எனக்கும் உனக்கும் என் மேய்ப்பருக்கும் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம், நாம் சகோதரர், இந்த தேசமெல்லாம் உனக்கு முன் இருக்கிறதல்லவா, நீ என்னை விட்டு பிரிந்து போகலாம், நீ இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம் போகிறேன், நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன் என்றார் என்று சொல்லி ஒரு விட்டு கொடுக்கிற அன்பை நாம் ஆபிரகாமுக்குள்ளே அங்கு காண முடிகிறது. பதினெட்டாம் அதிகாரத்தில் ஒன்றாம் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும்போது, பகலில் உஷ்ணமான வேளையில் கூடார வாசலில் இதோ ஆபிரகாம் உட்கார்ந்திருக்கும் போது தன் கண்களை எடுத்து பார்க்கிறான். இதோ மூன்று புருஷர் அவனுக்கு எதிரே நிற்கிறதை கண்ட மாத்திரத்தில் அவளுக்கு முன்பாய் சென்று அவளை வணங்கி அவளுக்கு தண்ணீர் கொடுத்து இளைப்பாறை செய்து அப்பமும் கொடுத்து அவளை அனுப்பினான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இதை குறித்து நாம் பார்க்கும்போது அவனுக்குள்ளே அந்நியரை உபசரிக்கிற ஒரு அன்பை குறித்து நம்மால் அங்கு காண முடிகிறது. அதே பதினெட்டாம் அதிகாரத்தில் தொடர்ந்து நாம் வாசிப்போம் என்று சொன்னால், சோதோமை அழிக்கிறதுக்கு தேவன் புறப்பட்டு போகும்போது அங்கே இருக்கிற லோத்துக்காக அவன் பரிந்து பேசுகிறான். பட்டணத்தில் ஒரு வேளை ஐம்பது நீதிமான்கள் இருப்பார்கள், அதற்குள் இருக்க வந்த ஐம்பது நீதிமான்கள் நிமித்தம் ரட்சியாமல் அந்த ஸ்தலத்தை அழிப்பீரோ? துன்மார்க்கனுடைய நீதிமானையும் சங்கரிப்பது உமக்கு தூரமாய் இருப்பதாக. நீதிமானையும் துன்மார்க்கனையும் சமமாய் நடப்பிப்பது உமக்கு தூரமாய் இருப்பதாக. சர்வலோக நியாயாதிபதி நீதி செய்யாதிருப்பாரோ என்றார் என்று சொல்லி அவனை குறித்து, லோத்தை குறித்து பரிந்து பேசுகிறதை குறித்து பார்க்கிறோம். பிரியமானவர்களே, விட்டு கொடுக்கிற ஒரு அன்பும் உபசரிக்கிற ஒரு அன்பும் பரிந்து பேசுகிற ஒரு அன்பும் அன்றைக்கு ஆபிரகாமுக்குள்ளே காணப்பட்டபடினாலே அவனை ஆசீர்வதித்து அவன் அவனை உயர்த்துகிறதுக்கு அது ஏதுவாக இருந்தது. நாமும் இன்றைக்கு நம்ம இப்படிப்பட்ட அனுபவத்துக்குள்ளாய் நம்மை அர்ப்பணிப்போம் என்று சொன்னால் நம்மையும் தேவன் ஆசீர்வதித்து உயர்த்துவார். கர்த்தர் தாமே வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.